எனக்கு இப்போதைக்கு இந்த பேக்கரி வைக்கிற மாதிரிலாம் ஐடியா இல்லை. இருந்தாலும் நான் அப்படி வச்சாலும் எனக்கு இதை விட மாட்டேன்.
ஊர் பக்கம் ஒரு வாசகம் சொல்லுவாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒற்றுக்கொள்னு. இதில் கைத்தொழில்னு சுயதொழில சொல்கிறாங்க. இந்த சுயதொழில் செஞ்சு முன்னேறணும் என்ற ஒரு ஆசை நம்ம எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைன்னு நம்ம யாருமே அதை நோக்கி மூவ் பண்ணாமல் பின்வாங்கியிருப்போம். உண்மை என்னென்னா, திறமையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதுங்க, எவ்வளோ சின்ன முதலீடாக இருந்தாலும் அதில் தொழில் பண்ணி முன்னேறலாம். இப்போது சாதாரணமாக ஒரு பேக்கரி விற்க எவ்வளோ செலவாகும்? ஆனால் இங்கே தன்னோட திறமை மற்றும் தன்னம்பிக்கையால் ஒரு சின்ன கண்ணாடி பெட்டியை பேக்கரியாக மாற்றி கிராம பகுதிகளில் இன்றைக்கி நடமாடும் பேக்கரி வச்சு நடத்திட்டு இருக்காரு viruthunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த பாலமுருகன்.
என் பேர் பாலமுருகன். நான் சிறு தொழில் பண்ணுறேன். பண்ணு பண்ருட்டி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் இருக்கிற பட்டி தொட்டியெல்லாம் போய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போய் வருகிறேன் வியாபாரத்துக்கு. இதில் எனக்கு நிறைந்த லாபம் கிடைக்கிறது. நிறைவான மன நிம்மதி இருக்குது எனக்கு. என்கிட்ட வாங்குற வாடிக்கையாளரை நல்லா நமக்கு ஆதரவு தர்றாங்க. சின்ன குழந்தை இருந்தால் நம்மளை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இதில் எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்குது. இதை நான் கண்டினியூவாக அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பன்கள், பட்டர் பன், ஜாம் பன், தேங்காய் பன், பப்ஸ், இந்த மாதிரி கேக் வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணுறேன்.
இதெல்லாம் ரெடி பண்ணுறது யார்? நீங்களே பண்ணுவீங்களா இல்லை வெளியே வாங்க?
இல்லை, இது வெளியில் மாஸ்டர் இல்லை, வீட்டில் நாங்களே போட்டு தான் கொண்டு வரோம். கம்பெனி வச்சு ஒரு பத்து பதினஞ்சு வண்டி சரக்கு போடுறோம்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
போகிறது வண்டியில் தான் வருவீங்க?
இல்லை, அப்போ முதல் தள்ளு வண்டியில் வந்தோம். இப்போ தான் போக போக எக்ஸலில் பெட்டி போட்டு நானாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்,
எங்கெங்கெல்லாம் போவீங்க இதை சேல் பண்ண?
இங்கேருந்து காரியாபட்டி நெருக்கி கரசக்குளம், மாந்தோப்பு, அங்கிட்டு வையம்பட்டி, தோணுகாடு, பக்கனாங்குண்டு, கரியனந்தல், தண்டையம்பட்டி, இங்கிட்டு கோயிலாங்குளம், கட்டங்குடி, எல்லா ஊரும் வியாபாரம் பார்ப்பேன். நம்மகிட்ட ஜாம் பண்ணு, பட்டர் பண்ணு, தேங்காய் பண்ணு எல்லாம் கடையில் போய் வாங்கினீங்கன்னா இருபது ரூபாய்க்கு சொல்லுவாங்க. என்கிட்ட பத்து ரூபா தான் பண்ணு. கேக்கு கடையில் வாங்கினா பத்து ரூபா, என்கிட்ட கேக்கு அஞ்சு ரூபா தான். இது குழந்தைங்க நம்மகிட்ட விரும்பி வாங்குறாங்க. இது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஒரு பொழுதுபோக்கு மாதிரி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல வர வரவேற்பு இருக்குது. இதை பார்க்கத்தே ஆள் இல்லை. நாங்கள் அப்படியே அந்த வாடிக்கையே போகிறனால குழந்தைங்க பூரா நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மணி சவுண்டு கேட்டோடனே நான் முதல் தெருவில் அடிப்போம், நாலாவது தெருவில் ஓடி வந்து பண்ணுவாங்க, வந்துடுவாங்க.
அது எந்த பண்ண அதிகம் வாங்குவாங்க குழந்தைங்க?
என்கிட்ட பட்டர் பண்ணு, கிரீம் பண்ணு நிறையா வாங்குவாங்க. கிரீம் பண்ணு, ஜாம் பண்ணு.
அண்ணே ஒரு க்ரீம் பன்.
ஆ வாங்கிக்கோங்கண்ணா. எந்த கிரீம்ண்ணா வேணும்?
ம் இந்தா இது.
ஆ சரிங்கண்ணா. இந்தாங்க.
Thanks.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ வண்டியில் வச்சு பண்ணுறீங்க, ஃபியூச்சரில் பேக்கரி வைக்கிற ஐடியா இருக்கா இல்லை எப்படிங்க?
பேக்கரி அதுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
எனக்கு இப்போதைக்கு இந்த பேக்கரி வைக்கிற மாதிரிலாம் ஐடியா இல்லை. இருந்தாலும் நான் அப்படி வச்சாலும் எனக்கு இதை விட மாட்டேன். இது எனக்கு இதில் ஒரு மன திருப்தி கிடக்கு. நிறைய நெ- நிறைய மக்களை பார்க்குறேன், பேசுகிறவங்க கூட மனசு மகிழ்ச்சி. நிறைய குழந்தைகள் என்னை தேடி வர்றாங்க. இதே எனக்கு மன நிறைவு இருக்குது. ங்களா என்ன பண்ணா? ஆ சரி. இந்தாங்க. அண்ணா பத்து ரூபாண்ணா. ஆ ஓகேண்ணா.